Welcome to Hindi Easy Learning channel. நம்ம இதுக்கு முந்தைய வீடியோவில் உயிரெழுத்துக்கள் பார்த்தோம். ஸ்வர் அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவோம். ஸ்வர்னு சொல்லக்கூடிய அந்த உயிரெழுத்துக்களை நாம் பார்த்தோம். இப்போது மெய்யெழுத்துக்களை பார்க்கலாம். மெய்யெழுத்துக்களுக்கு ஹிந்தியில் வியஞ்சன் அப்படின்னு பேர். தமிழில் இருக்கிற மாதிரி ஹிந்திலையும் முதல் எழுத்து கா. தமிழில் இப்போ ஒரே ஒரு கா தான் இருக்குது, க, அது மட்டும்தான் இருக்குது. ஆனால் ஹிந்தியில் 4 கா இருக்குது, 4 எழுத்துக்கள் கா இருக்குது. இதை வந்து கா வரிசை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த கா வரிசை எப்படி எழுதுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழில் இப்போ கா எழுதியிருக்கோம். இதை ஹிந்தியில் நம்ம எப்படி எழுதுறது? இப்போ ஹிந்தியில் கா உச்சரிப்புக்காக இதை இங்கிலீஷில் எழுதி பார்த்து நம்ம படிக்கலாம். KA கா. இந்த எழுத்துக்கு ஹிந்தியில் எப்படி எழுதுறது கா அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு எப்படி பார்க்கணும்னா இந்த கோட்டுக்கு கீழே தான் நம்ம எழுதணும். இப்படி ஒரு கோடு போட்டு இந்த பக்கம் இப்படி ரவுண்டாக போட்டு இங்கேருந்து இப்படி திருப்பி இந்த இடத்துல ஜாயின் பண்ணக்கூடாது, இதை அப்படியே நிறுத்திடணும். மேலே வந்து இந்த இடத்துல இப்படி கோடு போடுறோம். இதுதான் கா, ஹிந்தியில் வரக்கூடிய க, இதுதான். அடுத்து ரெண்டாவது ஒரு கா இருக்குது. அது வந்து என்ன உச்சரிப்பு அப்படின்னா KHA க, அந்த உச்சரிப்பில் வரும் இந்த உச்சரிப்பு. இதை பார்த்து நீங்கள் இந்த உச்சரிப்பு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த கா எப்படி போடுறது? இப்படி டூ மாதிரி அப்படியே இப்படி வளைச்சி விட்டு அப்படியே டி மாதிரி போடணும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக கா. இந்த கோட்டு மேலே நம்ம இப்படி கோடு போடணும் மேலே. இது ஹிந்தியில் வரக்கூடிய க. இது KA அப்படி பயன்படுத்துகிற கா. கே ஏன்னா நம்ம வந்து கமலி, கல்பனா இந்த மாதிரி பெயர்களில் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த கா. இந்த கா வந்து எதுக்கு பயன்படுத்துவோம்? கான் அப்படி சொல்லுவோம் இல்லையா, பாப்கார்ன் அப்படி சொல்லுவோம்ல, அந்த பாப்கார்ன் அப்படிங்கிற அதுக்கு வரக்கூடிய கா. அந்த மாதிரி இதுக்கு பயன்படுத்தக்கூடிய கா. அடுத்தது வந்து GA கா. GA கா. இந்த கா எப்படி போடலாம் அப்படின்னா நம்ம இங்கிலீஷில் ஜே போடுவோம் இல்லையா, அது மாதிரி போட்டு பக்கத்தில் ஒரு கோடு, மேலே இப்படி கோடு போட்டுடணும். இதுதான் கா, ஹிந்தியில் வரக்கூடிய கா, JA அந்த உச்சரிப்பில் வரக்கூடிய கா. அடுத்தது நாலாவதாக போடுறது GHA கா.
இதை வந்து எப்படி போடலாம் அப்படின்னா இப்படி 3யை இப்படி திருப்பி போடுறோம். இப்படி போட்டு அப்படியே ஒரு கோடு, அவ்வளோதான். மேலே ஒரு கோடு போட்டுறோம். இது வந்து GHA அப்படிங்கிற உச்சரிப்பில் வரக்கூடிய கா. இப்போ இதில் வந்து க க க க அப்படின்னு நான் சொல்கிறோம். இதுக்கு அடுத்தது இதோட மெய்யெழுத்து என்ன அப்படின்னா ஞா. இந்த கா வரிசையோட எழுத்து மெய் எழுத்து ஞா. இந்த ஞா எப்படி போடணும் அப்படின்னா ஒரே ஒரு எஸ் மாதிரி போடுறோம். இப்படி சின்ன கோடு போட்டு இப்படி ஒரு எஸ் போட்டு இங்கே புள்ளி வைக்கிறோம். இவ்வளோதான் ஞா. இதுதான் கா வரிசை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ புரியுதுங்களா? ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ புரியுதா? இந்த காய் எப்படி போடணும் அப்படின்னா இப்படி ஒரு கோடு போடுறோம். இந்த பக்கம் இப்படி வளைச்சி இப்படி சுழிச்சு இந்த பக்கம் இப்படி வந்து இங்கே ஜாயின் பண்ணக்கூடாது இந்த இடத்துல, இதோடு விட்டுட்டு மேலே கோடு போடுறோம். இது வந்து இந்த கா வந்து இப்படி 2 மாதிரி போட்டு இப்படி ஒரு இங்கிலீஷ் டி போடுவோம் இல்லையா, ஸ்மால் டி, அந்த மாதிரி டி இதோட ஜாயிண்டாக அப்படியே ஸ்மால் டி போட்டு மேலே கோடு போடுறோம். இது ஹிந்தி கா. இந்த கா இப்படி போடணும், ஜே போட்டு பக்கத்தில் ஒரு கோடு, அவ்வளோதான், மேலே கோடு போட்டுறோம். இது 3 அப்படியே திருப்பி போடுறோம், இந்த பக்கம் போட்டு ஒரு கோடு, அவ்வளோதான் இந்த கா. இது எஸ் மாதிரி போடுறோம், ஙா. இதுதான் கா வரிசை. இப்போது இந்த ஞா இருக்கு இல்லையா, இது வந்து வார்த்தைகளோட எந்த எழுத்து முதல் எழுத்தாக வராது, எந்த வார்த்தையிலையும் முதல் எழுத்தாக வராது இந்த ஞா மட்டும். இந்த 4 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்களாக வரும். இதுக்கு அடுத்து நம்ம சா வரிசை பார்க்கலாம். சா இந்த வரிசை பார்க்கலாம். இப்போ சா வரிசையில் வந்து ஃபஸ்ட்டு வரக்கூடிய ச CHA ச. இந்த ச எப்படி எழுதுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்படி போட்டு இப்படி ஒரு கோடு போட்டு இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ச CHA அப்படிங்கிற உச்சரிப்பில் வரக்கூடிய ச. இப்போ வந்து 1 2 3 4 அப்படின்னு சொல்லும் இல்லையா, சார் அப்படி சொல்கிறது 4 அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த சால சாருக்கு வரக்கூடிய அந்த ச. அடுத்தது CHHA அப்படிங்கிற உச்சரிப்பில் வரக்கூடிய அடுத்த ச. இந்த ச இப்படி பார்க்குறது 3 போட்டோம் இல்லையா, 3 அப்படியே இங்கே திருப்பி போட்டோம் இல்லையா, அதே மாதிரி இந்த கா போட்டோம் இல்லையா, அதே மாதிரி இப்படி போட்டு ஒரு ரவுண்டு, இந்த இடத்துல ஒரு ரவுண்டு போட்டு அது மேலே இப்படி ஒரு சின்ன கோடு, அதுக்கப்புறம் மேலே கோடு போட்டோம், அவ்வளோதான் ச. அடுத்து JA ஜா. இந்த ஜா எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம். ஜா நம்ம தமிழில் கூட ஜான்னு எழுதுவோம் இல்லையா, அந்த ஜா தான் இது. இந்த ஜாவை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம்.
இவ்வளோதான் ஜா. இந்த ஜா அப்படியே ஜி மாதிரி, இங்கிலீஷ் ஜி மாதிரி போட்டு இந்த ஜா போடுறோம். மேலே ஒரு கோடு. அடுத்து ஜே ஹச்ஏ அந்த உச்சரிப்பில் வரக்கூடிய ஜா. இந்த ஜா எப்படி போடுறோம் அப்படின்னா ஒரு எஸ் மாதிரி போட்டு சுழிச்சு விடுறோம். இதிலிருந்து இப்படி ஜாயிண்டாக இப்படி ஒரு கோடு போடுறோம், மேலே ஒரு கோடு, அவ்வளோதான் இந்த ஜா. இப்போ இந்த நாலு ஜாவும் புரியுதுங்களா? ச, சாருக்கு வரக்கூடிய ச, இது அடுத்தது ச, இது ஜா, இது ஜா. அடுத்து இந்த சா வரிசையோட மெய்யெழுத்து பார்த்தீங்கன்னா ஞா. ஞா. இந்த ஞா எப்படி போடணும் அப்படின்னா இப்படி ஒரு வளைவு வளைச்சி இப்படி ஒரு கோடு, அவ்வளோதான். இது ஞா. இதுதான் சா வரிசை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒவ்வொரு வரிசையிலும் சொல்லக்கூடிய எல்லா எழுத்துக்களையும் மொத்தமாக சேர்க்கிறோம். சேர்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைன்னா வர்ணமாலா அப்படின்னு சொல்லுவோம். ஹிந்தியில் வர்ணமாலா. இந்த எல்லா எழுத்துக்களும் சேர்ந்து இந்த எழுத்து வரிசைகளை வர்ணமாலா அப்படின்னு சொல்லுவோம். இந்த சா வரிசைக்கு அப்புறம் அடுத்தது கா, ஙா, அடுத்தது சா, ஞா, அடுத்து என்ன வரும்? டா. இப்போ டா வரிசை. இப்போ டா வரிசை பார்க்கலாம். டிஏ டா. இந்த டாவுக்கு இப்படி சின்னதாக ஒரு கோடு போட்டு இப்படி வளைச்சி விடணும், அவ்வளோதான். இது டா. டா வரிசை இருக்க எல்லா எழுத்துக்களை விட டா வரிசை ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்த டா. இந்த டா வந்து சின்னதாக இப்படி ஒரு கோடு போட்டு ஒரு ரவுண்டு மேலே ஒரு கோடு போடணும். எல்லா எழுத்துக்களையும் மேலே கோடு போடணும். நம்ம தமிழ் எழுத்துக்கள் வந்து கோட்டுக்கு மேலே எழுதுவோம் இல்லையா? ஹிந்தி எழுத்துக்கள் கோட்டுக்கு கீழே எழுதி அந்த கோடு மேலே தான் நம்ம கோடே போடுறோம். அவ்வளோதான் வித்தியாசம். தமிழ் எழுத்துக்களுக்கும் ஹிந்திக்கும் அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி ரொம்ப ஈஸியான எழுத்துக்கள் தான். அடுத்தது டிஏ டா. இந்த டா வந்து அப்படி எஸ் மாதிரி போட வேண்டியதுதான். இப்படி எஸ் இது மாதிரி போட்டு மேலே ஒரு கோடு. இந்த ஞா போட்டோம் இல்லையா? ஞா வந்து பக்கத்தில் ஒரு டாட் வைக்கிறோம். இந்த டாவில் பக்கத்தில் இந்த டாட் இல்லாமல் இருக்கும், அவ்வளோதான். வெறும் டா இது மட்டும் எஸ் மட்டும் போடுறோம், அவ்வளோதான் டா. ரொம்ப சிம்பிள். அடுத்தது டா, ட, குறில் எல்லாமே இது குறில் தான், குறில் எழுத்துக்கள் இது எல்லாமே. இந்த ட அதுக்கும் இந்த ட டி டி ஏ அப்படிங்கிற இந்த எழுத்துக்கும் என்ன வித்தியாசம் இதை பார்ப்போம். இப்படி சின்னதாக ஒரு கோடு போட்டு இப்படி கீழே வளைச்சி வரோம். இது கீழே இழுத்து விடக்கூடாது, இதோட ஸ்டாப் பண்ணிடுறோம். இந்த கோடோடு அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறோம். ஸ்டாப் பண்ணிவிட்டு மேலே ஒரு கோடு, அவ்வளோதான். இந்த ட ட ட ட ட ட ட ட. அடுத்து டாவுக்கு அப்புறம் என்ன எழுத்து வரும்? நா. மூணு சுழி நா. இப்போ மூணு சுழி நா எப்படி போடணும் அப்படின்னா, இப்படி யூ மாதிரி போட்டு பக்கத்தில் ஒரு கோடு, இதுதான் மூணு சுழி நா. மூணு சுழி நாவுக்கு இந்த எழுத்து தான் வரும். யூ மாதிரி போட்டு பக்கத்தில் ஒரு கோடு. இந்த டா வரிசை மற்ற எழுத்துக்களை விட ரொம்ப ஈஸியாக இருக்குது தானே. இதுக்கு அடுத்தது கா, ஙா, சா, ஞா, டா, நா பார்த்துட்டோம். நாவுக்கு அப்புறம் தா வரிசை பார்க்க போகிறோம். இப்போ தா வரிசை. தா வரிசையில் முதல்ல THA அப்படிங்கிற உச்சரிப்புக்கு பார்க்குறோம். இது வந்து இப்படி பாவை தலைகீழாக போட்ட மாதிரி இப்படி போட்டு மேலே ஒரு கோடு, அவ்வளோதான். இதுதான் த, THA த. அடுத்து THHA அப்படிங்கிற உச்சரிப்புக்கு வரக்கூடிய த. இந்த த எப்படி வரும் அப்படின்னா, இப்படி அப்படியே இப்படி சின்னதாக இப்படி ஒரு ரவுண்ட் போட்டு இப்படி போட்டு அவ்வளோதான். ரொம்ப ஈஸி. இப்படி ஒரு சுளிக்கணும் ஃபஸ்ட்டு. ஆவுக்கு நம்ம சுளிக்கிறோம் இல்லையா, அது மாதிரி இப்படி சுழிச்சு அப்புறம் இப்படி கொண்டு வந்து இப்படி போட்டுறோம் ஒரு கோடு, அவ்வளோதான். இந்த த செகண்டாக வரக்கூடிய த. அடுத்து த, DHA த. இந்த த எப்படி வரும் அப்படின்னா, இப்படி ஒரு சின்னதாக இப்படி ஒரு கோடு போட்டு இப்படி கீழே இழுத்து வரும், இவ்வளோதான் த. இந்த டிடிஏ இந்த டா வரிசையில் வரக்கூடிய இந்த டா வந்து கீழே சுளிக்காமல் இந்த கோட்டோடு நிறுத்திடுறோம். இந்த டிஹெச்ஏங்கிற உச்சரிப்பில் வரக்கூடிய இந்த த இது எப்படி வரும் அப்படின்னா கீழே இழுத்து சுழிச்சு வரும். இந்த ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பாருங்கள். அடுத்த எழுத்து இதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய த. இந்த த எப்படி வரும் அப்படின்னா, இப்படி ஃபஸ்ட்டு இப்படி சுழிச்சு எவ்வளோதான். இங்கே ஒரு சுழி சுழிக்கிறோம். இந்த இடத்துல இப்படி சுழித்து இப்படி கொண்டு வந்து இப்படி போட்டு இங்கே ஒரு கோடு போடுறோம். இந்த த அவ்வளோதான். இது ஏற்கனவே நம்ம இந்த இடத்துல கா, இங்கே பாருங்கள், கா வரிசையில் இருக்கக்கூடிய நாலாவது கா. கானா கர், வீடுன்னு சொல்லுவோம் இல்லையா, கர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கா, அந்த காவுக்கு வரக்கூடிய கா இது நாலாவது கா. இந்த காலை இப்படியே திரி போட்டு இப்படி கோடு போட்டோம். இப்போ அதே இது மேலே ஒரு சுழி வந்து ஒரு சுழிச்சு விட்டு அப்புறம் இப்படி போடுறோம். இதுக்கும் இதுக்கும் இந்த எழுத்துக்கும் இந்த எழுத்துக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். அடுத்து இந்த தாவுக்கு அப்புறம் வரக்கூடிய நம்ம எழுத்து தமிழ் எழுத்து என்ன நா. தாவுக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த நா, இந்த நாவுக்கும் ரெட்டை சுழி நா இருக்கு இல்லையா, இந்த ரெட்டை சுழி நாவுக்கும் ஒரே எழுத்து தான் ஹிந்தியில். தமிழில் ஏ போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இப்படி போட்டு மேலே ஒரு கோடு, அவ்வளோதான். இதுதான் இந்த ந. நம்ம இந்த நாவுக்கும் ரெட்டை சுழி நாவுக்கும் ரெண்டு நாவுக்கும் இந்த எழுத்து தான் ஹிந்தியில் வரும். இப்போ இதுதான் தாவரிசை. இப்போ தாவரிசை முடிஞ்சிருச்சு. அடுத்து வரக்கூடிய யா ரா லா வா அப்படிங்கிற வரிசை பார்க்கலாம்.